சைவ சித்தாந்தத்தில் மொத்தம் பதினாலு சாஸ்திர நூல்கள். அதில் தலையாய நூல் வந்து சிவஞான போதம். அந்த சிவஞான போதத்தை தலைவர் மெய்கண்டார். அதில் அந்த ப பதினாலு சாஸ்திரத்தில் அந்த சிவஞான போதத்தில் பன்னெண்டு சூத்திரம் கொண்டது தான் அது. அந்த பன்னெண்டு சூத்திரம் வந்து பல அரிய கருத்துக்கள். இதில் நம்ம திருக்குறள் சொன்ன மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிறாங்க. அந்த பன்னெண்டு சூத்திரத்தை வந்து அது விரித்து சொல்லணும்னா நமக்கு ரெண்டு வருட காலம் கூட பத்தாது. அந்த சிவஞான போதத்தை வந்து ரெண்டு வருஷம் நடத்தலாம், மூணு வருஷம் நடத்தலாம், அஞ்சு வருஷம் நடத்தலாம். ஆனால் நம்ம குறிப்பிட்ட காலம் தான் நமக்கு வந்து ஆதீனத்தில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த பன்னெண்டு சூத்திரத்தில் அதில் தலையாய சூத்திரம் வந்து எட்டாம் சூத்திரம். அதுதான் வந்து குரு உபதேசம். பெருமானே குருவாக வந்து உபதேசம் பண்ணுற நூற்பா அந்த நூற்பா. அது இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். இப்போ நமக்கு குருவாக இருக்கிறவர் நம்ம ஐயா தான். ஸோ இன்றைக்கி ஐயா வந்து அவர் குருவாக நினைக்கணும். சிவமே அவர் மனித மனித சட்டை தாங்கி வந்து நமக்கு இன்றைக்கி உபதேசம் பண்ணுற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து பாவிக்கணும். அதனால் அவருக்கு அந்த குருவாக இருக்கிற நம்ம அனைவரும் வந்து மாணவர்களாகிய நம்ம அனைவரும் அவருக்கு வந்து ஒரு பூஜை செய்து நம்ம இந்த எட்டாம் நூற்பா தொடங்கலாம் அப்படின்றது அடியவனுடைய விண்ணப்பம். அது உங்களுடைய விண்ணப்பமும் எனக்கு சேர்ந்து நான் முன்மொழிகிறேன். அதனால் ஐயாவை நிற்க வச்சு இப்போ நம்ம எல்லாம் வந்து அவருக்கு பாத பூஜை பண்ணி அவருக்கு வந்து எல்லாம் பண்ணணும். அவங்கவுங்க வந்து சீக்கிரம் ரெண்டு பூ ஐயா காலில் போட்டு வணங்கிட்டு போங்க. குருவை உண்ணா குருவருள் இன்றி திருவருள் இல்லை, அதுதான் உண்மை. குருவருள் இன்றி திருவருள் இல்லை. நமக்கு குருவாக பாவிக்கிறவர் ஐயா தான், நம்ம பவானி ஐயா. அவர் இன்றைக்கி வந்து நம்ம வந்து அவரை வந்து இன்றைக்கி சிவமாக அவரே வந்து மானிட சட்டை, சிவபெருமான் மானிட சட்டை தாங்கி அவர் ரூபத்தில் வந்து நமக்கு இன்றைக்கி உணர்த்துற மாதிரி அந்த குருவுக்கு இன்றைக்கி நம்ம வந்து சிறப்பு செய்யணும். அதனால் வந்து அவருக்கு பாத பூஜை பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தராக வந்து சீக்கிரம் ரெண்டு, ஏன்னா நேரம் காலம் இல்லை, நேரம் ஆயிடுச்சு. அதனால் ரெண்டு பூ அவர் பாதத்தில் போட்டு வணங்குங்க. இந்த நூல் எளிதில் விளங்கும், சீக்கிரம் உங்களுக்கு ஞானம் கிட்டும். புரியுதுங்களா? இது வந்து இந்த இந்த மன இந்த மன பக்குவத்தோடு தான் வந்து ஐயாவை வணங்கணும். சரிங்களா? பூ போட்டுட்டு வணங்கி, தொட்டு வணங்குறது அப்படின்றதெல்லாம் இரு இது பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணி ஐயா வாங்க, ஒரு மூணு பேர் வாங்கம்மா பொம்பளைங்க. அவருக்கு கா கால் கழுவி பால் மூணு. ம் எங்க இளையராஜா மாலை எங்க? வாங்க ஐயா உட்காருங்க. ம் இப்படி உட்காருங்கம்மா, இப்படி வாங்கம்மா. ஒரு மூணே பேர் வாங்கம்மா. ம் மாலை கொண்ட. ம் ஒன்று இப்படி இருமா, தண்ணி நில்லுமா. தென்னாடுடைய சிவனே போற்றி நாட்டவர். அந்த துண்டு எடுங்க.
நம்ம சிவமடத்தின் சார்பாக ஐயாவுக்கு இந்த மலர் மாலை அணிவிச்சு நம்ம மடத்தின் சார்பாக ஐயாவுக்கு இந்த பொன்னாடி போத்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. ஐயா இதை சிறப்பு செய்கிறவங்க அவங்கவுங்க அவங்க சாலில் வச்சிருக்க அவங்கவுங்க வச்சுங்க. அவங்க வரும்போது ஐயாவுக்கு போட்டுட்டு பூ போட்டு கும்பிட்டுட்டு போங்க. இப்போ யாரும் போட வேணாம். என்ன ம்
இதை லாஸ்ட்டு கா பாதபூஜை பண்ணிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். பண்ணிட்டு போட்டு
போ சரி போடுங்க, எப்படி வேணும். சரி சரி வைங்கம்மா. ஐயா அவங்க கால் வைங்க. ம் ம் முதல்ல தண்ணி எங்கம்மா ஒரு சொம்பு எடுத்து நம்ம வைக்கிட்ட அதுக்கு ஒரு அதில் ஒரு வச்சுருக்கிறீங்களா? கழுவுங்கம்மா, டக்குன்னு டக்குன்னு கழுவுங்க கழுவுங்க.
ஆ அது பெருசு
கடைசியாக பன்னீர் ஊற்றணும்.
அந்த ட்ரே எத்தனோட பெருசு
எல்லாம் இருக்குது இருக்குது, எல்லாம் எடுத்துன்னு வந்துருக்கிறேன். ஆ போதுமா. அடுத்தது அடுத்து பால் ஊற்றுங்கம்மா, போதுமா. ம் பால் ஊற்றுங்க. அந்த எங்கே அந்த உதிரி பூலாம் அங்கே தட்டு கொண்டாந்து வைங்க. இப்படி இது இப்படி இது இப்படி இது இது இப்படி.
இது இது இதை ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி.
ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா ஊற்றிக்கலாம்.
சரி, மேலே வச்சு பிடிச்சிடுவோம்.
ம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தெளிவின் குருவின் திருமேனி காண்டல், தெளிவின் குருவின் திருநாம செப்பல், தெளிவின் குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவுரு குந்தில் சிந்தித்ததானே. ஆ போதுமா. ஆ அப்படியே இருக்கட்டுங்க, அப்படியே இருக்கட்டும். அடுத்தது சந்தனம் வைங்கம்மா, அப்படியே அப்படியே இருக்கட்டும், அப்படியே வைங்க, சந்தனம் வைங்க. ம் ம் இல்லை இருங்க, வைங்கிட்டு வைக்கிட்டு இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நிறைய பேர் வந்து நிற்காதீங்க.
ஏன் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. போ கொஞ்சம் சைடு.
ம் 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 ஆ குங்குமம் குங்குமம் வைங்கம்மா, போதுமா. தாழ்வாழ்க எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. குங்குமம் வெளியாண்ட ஒரு மனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடு. அந்த கற்பூரம் தீபம் ஏத்தணும். பிஞ்சகந்தன் பேய்கடல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க. பொருத்துமா மணி எடுத்துலாமா? சிரம்புவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, எதிர்ம நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்தறியும் கற்பனை கடந்த ஜோதி கருணைய உருவமாகி அற்புதம் கோலம் நீடி அருமறை திரட்டின் மேலாம் சீர் பரமி ஹோமமாகும் திரு சிற்றம்பலத்தோல் நின்று.